இரண்டாவது லைலத்து தஃபியா, இந்த இரவு நேரத்தில் என்ன இப்படி ஒரு குறிப்பிட்ட அதை முஹர்ரமில் தான் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு இப்படி என்னது மஹரம்கள் யார் எதெண்ட பார்க்காம ஆண் பெண் என்று இதெல்லாம் இல்லாமல் தவறான உறவு நடக்கும், குழந்தை பிறக்கும்ன்றதுக்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எந்த விதமான ஆதாரம் என்னது அதுக்கு நம்ம காண முடியவில்லை, நம்ம காண முடியவில்லை. பேசுகிறாங்க, அதுக்கான இது குரான் வருது, அந்த மாதிரி அதில் வருது இதில் வருதுன்ற நிறைய என்ன செஞ்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கொள்கை இருக்கும் என்று சொல்லி இருந்தால் தௌபா செஞ்சு வராங்க தானே சுன் சுன்னாவுக்கு. அவரில் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறார் அஹ்சால இருந்து, அப்படின்டா எங்களுடைய நசபெல்லாம் நாங்கள் சந்தேகப்பட வேண்டி வரும். நாங்கள் யார், எங்களோட வாப்பா யார், இது ஒரு இப்படி ஒரு கொள்கையாக நாங்கள் இப்படி இருந்தோம்னு சொன்னால் எங்களுடைய நசப், எங்களோட வாப்பா யார், எங்களோட வாப்பட வாப்பா யாருன்னு முழு சந்தேகம் எங்களுக்கு என்ன செய்யும், வந்துடும். நம்ம அகலு சுன்னாவுக்கு தௌபா செஞ்சுட்டு வர யாரையும் என்ன செய்யலாம் இருக்கும், நம்ம உறுதிப்படுத்தி நம்ப இல்லாமல் இருக்கும். இவர் ஒருவேளை அந்த முஹர்ரம் பத்து நாளில் உள்ளா உண்டாயினவரான்னு சொல்லி தேவையில்லாத ஒரு சந்தேகம் என்ன செய்யும் வரும். தேவையில்லாத சந்தேகம் வருமிடத்துக்காக இல்லைன்னு சொல்லலை நான். ஆனால் இந்த மாதிரியான சிந்தனை போக்குகள் நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள். அவர் என்ன சொல்றாரு, நம்ம இருபது லட்சம் வருஷங்களுக்கு மேலே நம்ம பிறந்து ஷியாவாக வளர்ந்திருக்கணும், இப்படி ஒரு நிகழ்வை நம்ம என்ன செஞ்சதில்லை, எங்களுடைய பிரதேசத்தில் நம்ம கண்டதே இல்லை. இது அப்படி என்னது சொல்கிறாங்களே தவிர அப்படி எதுவும் கண்டதில்லைன்றாங்க. ஒருவேளை ஷியாக்களுடைய மூலாதார நூல்கள் இருக்குதே, அது வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, எதிரான மாதிரி இல்லை. அது முத்தாவுடைய பாடத்தில் நான் இப்போ சொல்கிற நேரத்தில் உங்களுக்கு அது விளங்கும். இது அதை இப்படி ஒரு சப்ஜெக்டை வந்து ஆர்வமூட்டுற மாதிரி தான் இருக்குது. அதாவது மன் தமத்தா பிம்ரஅத்தின் ஃபகஅன்னமா தாஃபல் கஅபத சபஈன மர்ரா. யார் ஒரு, இது அவங்களுடைய ஹதீஸ் ரைட்டா, யார் வந்து ஒரு பெண்ணோடு முத்தா செய்கிறாரோ அவர் எழுபது முறை தவாப் செஞ்சதுக்கு சமமா. இப்போ இது வந்து அந்த லைலத்து தஃபியா என்று சொல்லக்கூடிய இதை நாளை தூண்டுற மாதிரி இருக்குதா, என்ன குறைக்கிற மாதிரி இருக்குதா? இப்போ ஷியா பிரிவில் உள்ள சில தமிழ் மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஆதாரம் தருவீங்களான்னு கேட்குறாங்க. அப்படின்னா உனக்கு இதெல்லாம் வாதிக்கிறதுக்கு திராணி இல்லை, எது இந்த எழுபது முறை தவாப் செய்கிறத வாதிக்க திராணி இல்லை. யார் ஒரு பெண்ணோடு முத்தா செய்து விட்டு குளிக்கிறாரோ அந்த நேரத்தில் வழிகிற ஒவ்வொரு துளியாலும் தண்ணீர் குளிக்கிற தண்ணிக்கு அதாலையும் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், எல்லா தரஜாக்களும் உயர்த்தப்படும் நீ எழுதிக்கிறியா இல்லையா? இதை பேசுறதுக்கு திராணி இல்லை. லைலத்து தஃபியா என்று சொல்லி சொல்லிட்டோமா நாம. சொன்னதுனால என்ன செய்யறாங்க, கட்டுமையான விமர்சனம். ஆ என்னமோ எல்லா விஷயத்திலையும் அவங்க அந்த சொன்ன ஆதாரப்படி தான் எல்லாம் பேசுற மாதிரி. இதை பேசுங்கன்னா இந்த செக்ஷனுக்கு வாரதில்லை. நாங்க நம்புற மாதிரி உங்களுடைய மூலாதாரங்கள் இருக்குதா, நம்பாத மாதிரி இருக்குதா உங்களோட செயல்பாடுக்கு? உங்களை பத்தி ஒரு செய்தி வருது, இப்படி லைலத்து தஃபியான்னு ஒரு பகுதி இருக்கு, தஃபியான்னு சொல்ற தஃபி லம்பான்னு சொல்லுவோமே, அந்த மாதிரியான ஒரு இது இருக்கிறது. நீங்க செய்யறத நம்புற மாதிரி நீங்க உங்களுடைய மூலாதாரங்கள் இருக்குதா, எதிர்க்கிற மாதிரி இருக்குதா?
நம்புற மாதிரி இருக்குது. இன்றைய இப்போ கரண்ட்ல ஈரான்ல இதை அனுமதிச்சு பப்ளிக்கா என்ன செய்யற நடக்குது. இப்படி நடக்கிற டைம்ல நீங்களே புத்தகம் போடுற நேரத்தில் இதை மாதிரியான தெளிவாக இருக்கிற நேரத்தில் இந்த சப்ஜெக்ட் என்னது, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்தால் யாரும் நம்பத்தான் செய்வாங்க. பிரபல்யமாக இதனை செய்து பேசப்படுது. சில நேரங்களில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில சுன்னி மக்கள்கிட்ட, படித்த மக்கள்கிட்ட கேட்குற நேரத்தில் இப்படியான நிகழ்வுகளை நம்ம காண்றோம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. நிகழ்வுகளை காண்றோம். உண்மை எழுத்து ரீதியாக இது வந்து ப்ரூஃப் பண்ணுற அமைப்பில் அவர்களுடைய மூலாதாரங்களை நேரடியாக இப்படி ஒரு டேட்டு போட்டு அது போட்டு இல்லை தான், நிச்சயமாக இல்லை தான். ஆனால் நாங்கள் வந்து அப்படி இல்லை நிரூபிக்க முடியாது என்பதற்காக அது இல்லைன்னு சொல்லிட மாட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன்று நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது வேற, அது இல்லைன்றது வேற. நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது வேற, அது இல்லை என்றது வேற. நிரூபிக்க முடியாமல் நமக்கு இருக்கும், நிரூபிக்க முடியாட்டி அதான் சட்டம், நிரூபிக்க முடியாட்டி அதான் சட்டம், இல்லை என்றதான் சட்டம். ஆனா உண்மையிலே அது இல்லையானா இல்லை, அது அவர் அவருடைய சந்தேகங்களை பொறுத்துள்ள விஷயம். அது அவர்களுக்கு உள்ள தனியான ஆதாரத்தை பொறுத்துள்ள ஒரு விஷயம். அது அவருடைய உள்ளத்துல கடுமையான ஒரு பலமான ஒரு எண்ணம் ஒருத்தருக்கு தோன்றிருக்கலாம், இது வந்து ப்ரூட், எனக்கு வந்து தெரிவாகனது, இது தெரிஞ்ச ஒரு விஷயம் என்றது அவருக்கு என்ன செஞ்சிருக்கும், அவருக்கு உறுதியாக இருக்கும். எனவே இந்த விஷயத்தை பொறுத்தவரை ஷியாக்கள் மீது செய்யப்படுற விமர்சனத்தை அவர்கள் என்னதான் இல்லை என்று சொல்லிவிட்டாலும் சரி, எங்களால் எழுத்து வடிவில் அது நிரூபிக்க முடியாது என்கின்ற ஒரு நிலையில் இருந்தாலும் சரி, இது இருக்கலாம் என்று சந்தேகப்படுகின்ற அமைப்பில் தான் உங்களுடைய மூலாதாரங்கள்லாம் என்ன செய்யுது இருக்குது. இதுதான் எங்களுடைய வாதம் இந்த இடத்துல.